நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, ஃபிஷிங் ஹார்பர் ஏலக்கடைக்கு தான் வந்திருக்கோம். இதை பாருங்க, இவ்வளோ நேரம் ரஷ்ஷாகவே இல்லை, இப்போ சரியான ரஷ்ஷாக இருக்குது. லாஞ்சிகள் வந்து கம்மியாக தான் போயிருக்கு. இன்னைக்கு மீன் என்ன ரேட்டில் இருக்குது, எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம உள்ளே வந்துட்டோம். கூட்டத்தை பாருங்கள், ரஷ்ஷாக தான் இருக்குது. நம்ம இன்னைக்கு தூண்டி போட்டு பார்க்க வந்தோம். தூண்டில் ஒன்றும் விசேஷமாக இல்லை. சரி, நண்பர்கிட்ட இதை பதிவிடுவோம் அப்படின்ட்டு அப்படியே பதிவிடுறோம். பாருங்க எப்படி இருக்குது அப்படிங்கிறத. நானும் சாமுவேலனும் வந்திருக்கோம். இங்கிட்டு ஃபுல்லாகவே, இல்லை இல்லை, இங்கிட்டு ஃபுல்லாகவே கம்பெனிக்கு ஐஸ் அடிக்காங்க, ஐஸ் அடிச்சிட்டு இருக்காங்க. இதை பாருங்க, இந்த வேலைகள் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக வேலை வேலை நடந்துகிட்டு இருக்கு. எல்லாம் முதல்ல இல்லை, செட்டு எல்லாமே போட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் ஐஸ் ஓடிக்கிட்டே இருக்கு பாருங்க. அங்கங்கே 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 அடிச்சுட்டே இருக்காங்க ஐஸு. நம்ம இன்னும் வந்து மீனை பார்த்துருவோம். அந்த வண்டியில் போகுது பாருங்க மீன் ஃபுல்லாகவே. ஐஸும் போய்கிட்டே இருக்கு. கூட்டத்தை பாருங்க, எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. இன்னைக்கு லாஞ்சி கம்மியாக தான் போயிருக்கு. சரியான கூட்டம். மீன் இன்னைக்கு அநேகமாக சரியான ரேட்டில் போகும்னு நினைக்கேன். பாருங்க, இங்கிட்டு மீன் அப்படியே போய்கிட்டு இருக்கு பாருங்க. வட்டா ஃபுல்லாக மீன் தான். அதான் பாருங்க, மீன் சட்டி சட்டியாக போய்கிட்டு இருக்கு. பாறை மீன் இதை பாருங்க. ஃபுல்லாகவே மணலை சிறையான்பாங்கல்ல, அந்த மீன் தான். நல்லா பருசு பருசாக இருக்கு. பாருங்க, பாறை.
950. பாரு பாரு பாரு.
இதை பாருங்க, ஏதோ கோயில திருவிழா கூட்டம் மாதிரி இருக்கு. இதை பாருங்க, இதுல இருக்க ஃபுல்லாக ஊளி மீன். இது வந்து வாழை மீன்.
பாருங்க, இது கருவவல். ஒரு வட்டை வந்து 1600 ரூபாவாம். இப்போதான் கூவுறாங்க. இது எவ்வளோக்கு போகுதுன்னு தெரியல. இங்கிட்டு ஃபுல்லாகவே நெத்திலி மீன். அவ்வளோ இன்னைக்கு இங்கிட்டு ஃபுல்லாக நெத்திலி தான் போய்கிட்டு இருக்கு ஏலம். இங்க பாருங்க, அவ்வளோமே நெத்திலி தான். பாருங்க, ரக ரகமாக மீன் வந்திருக்கு நிறையா. ஆனால் லாஞ்சு கம்மியாக தான் போயிருக்கு இன்னைக்கு. இங்கிட்டு ஃபுல்லாக பாருங்க, பாறை வட்டை 6500 ரூபாய்க்கு போகுது. அவ்வளவுமே மஞ்சப்பாறை. எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா பார்க்குறதுக்கு. அவ்வளவுமே பாறை தான் இருக்குது. வண்டி ஃபுல்லாகவே பாறை தான். இதெல்லாம் என்ன மீன்? அயில மீனா? இந்த பாருங்க, இங்கே ஃபுல்லாக ஊளி இருக்கு. கரை ஊளின்னு சொல்லுவாங்க. இது ஃபுல்லாக ஊளி. இந்த வண்டி ஃபுல்லாகவே ஊளி தான் வச்சுருக்காங்க. பாருங்க, ஊளி மீன். ஜபிக்கில் பிடிப்போம் பார்த்தீங்களா, அதே சைஸ் பாறை தான். சின்ன சின்ன சைஸ் பாறை தான். இது வந்து வங்கட மீனா? வங்கட மீன். பாருங்க, முண்டக்கண்ணி பாறையா இது. முண்டக்கண்ணி பாறை. இப்போ நம்ம அந்த பக்கம் ஏலக்கடை என்ன எவ்வளோ ரேட்டு போகுது என்ன ஏதுன்னு பார்த்தோம். அப்படியே இந்த சைடு இப்போ வந்து இந்த சைடு போகிறோம். இங்கிட்டு பெரிய மீன் எதுவும் கிடக்கா இல்லை என்ன விலைகள் போகுது அப்படின்னு பார்ப்போம் வாங்க. இந்த இதுக்குள்ளே வந்துட்டோம். லாஞ்சிகள் குறையா போனதுனால இங்கே அவ்வளோ கூட்டம் இல்லை. அந்த இடத்துல கூட்டத்தை பார்த்துருப்பீங்க, அலை மோதிச்சு. இந்த இடத்துல போன ரவுண்டு வரும்போது சரியான கூட்டம்.
இந்த பாருங்க, இந்த மீன் பேர் வந்து கட்டா. இதில் கட்டா கிடக்கு. பாருங்க, கனவா வந்து கனவா கிடக்கு. சீலா பாருங்க, பெரிய சீலா. 6400 ரூபாய்க்கு போகுது. 6400 ரூபாய்க்கு போகுது. அடுத்த சீலா. இங்க பாருங்க, வியாபாரத்துக்கு மீன் வாங்கியிருக்காங்க. கலப்பு மீன் தான். எல்லா மீனுமே கிடக்கு. கீழி மீன், பாறை மீன், முட்டைக்கடி பாறை எல்லாமே கிடக்கு. இங்க பாருங்க, பெரிய மீன், பெரிய மீன் இது மட்டும் தான் வந்திருக்கு. ஒரண்டை. இது ஒரு எலாத்தியோட ரகம் சேர்ந்தது தான். எல்லாமே போயிடுச்சு. இந்த மீன் சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா, செம்மையாக இருக்கு பார்த்தீங்களா மீன். ஏலம் போய்கிட்டு இருக்கு. அப்படிதான் பார்ப்பாங்க மீன் எவ்வளோ இருக்கு அப்படிங்கிறத. ஐயோ கால்ட்டு மிதிக்காங்க அப்படின்னு நினச்சிடாங்க. இங்க பாருங்க, இது ஒரு திருக்கை தான். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? திருக்கை மீன். இன்னைக்கு நம்ம பிசிங் ஹார்பர் ஏலக்கடைக்கு வந்து நம்ம பார்த்ததை பார்த்தோம், எவ்வளோ மீன் வந்திருக்கு, என்ன ஏது அப்படின்ட்டு. லாஞ்சி குறைவாக தான் போயிருந்துச்சு. ஆனால் மீன் ரேட்டு கொஞ்சம் அதிகம்தான். ஆனால் மீன் ஃபுல்லாக செம்மையாக இருந்துச்சு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா மீனுமே கவர் பண்ணிட்டேன். இதே போல் அடுத்த சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்பேன் நண்பர்களே. பாய்.
பாய், டாடா.